வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோலாம் போடுறதுக்கு காரணம் வந்து ஒரே ஒரு விஷயந்தான். நம்ம எல்லாருமே வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாரும் எல்லாருக்கும் அப்படி தான் வச்சுக்கணும். நம்ம வந்து எல்லாருமே எல்லாருக்குமே வந்து ஒரு ஆதங்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது அரசியல்வாதியாகவோ இல்லை வந்து ஏதோ ஒரு போர்வைகளில் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்து இது வந்து ஒரு மாதிரி இருக்கும். நமக்கு வந்து அந்த போர்வையில் இல்லாதவங்களுக்கு வந்து இந்த சமூகத்தின் பார்வை வந்து வேறு மாதிரி இருக்கும். சமூகத்தை பார்க்குறது வந்து ரெண்டு மூணு விதமாக இருக்குது. ஒன்று வந்து சமூக பார்வை வந்து ஒன்று என்னென்னு சொன்னால் அரசியல் பார்வை, சமூக பார்வை. இதில் வந்து அதாவது வேறு மாதிரியான பார்வை, அதாவது ச வேறு மாதிரின்னு சொன்னால் சாதாரண பார்வை, அப்படி தான் வச்சுக்கணும். இப்போ இந்த பார்வை வந்து மூணு விதமாக நம்ம பார்க்கணும். அரசியல் பார்வை பார்வை சமூக பார்வை, இந்த மாதிரி. இன்னும் இன்னொரு விஷயம் வந்தோம்னா சினிமா பார்வைன்னு ஒன்று இருக்குது. இப்போ வந்து இந்த அரசியல் பார்வையும் சமூக பார்வையும் வந்து வேறு மாதிரி போகும். இதை வந்து சமூக பார்வைன்னு வந்து வச்சுன்னா ஒரு சமூகம் வந்து சோசியல் சோசியல் ஒர்க்கர்ஸ்ன்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சமூக பார்வை இருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி நமக்கு யாருக்குமே தெரியாது. ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, எப்போதோ ஒன்று பண்ணுவாங்க. இப்போ சோசியல் மீடியாவுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அரசியல் பார்வை வந்து எப்போதுமே வந்து வேறு விதமாக தான் போகும். ஏன்னா நாட்டு மக்களை வந்து நீ இப்படி தான் இருக்கணும்னு அப்படின்னு சொல்லி ஒரு பார்வையில் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. சினிமா பார்வை வந்து அப்படி இல்லை. இது வந்து புதுப்படையான ஒரு பார்வை. சினிமா பார்வை வந்து ஏன் புதுப்படைன்னு சொன்னேன்னு சொன்னால், சினிமா வந்து என்றைக்குமே வந்து யாரையும் வந்து தனித்து பார்க்காது. தனித்து பார்த்தா அது சினிமா இல்லை. தனித்து பார்க்காம போகிறது தான் சினிமா. இது வந்து ஒரு ஒரு சமூகமாக பார்க்கணும், அதுதான் உண்மை. அப்படி பார்த்தா மட்டும்தான் சினிமா அப்படின்னு நம்ம வைத்துக்கணும். இது எல்லா தரப்பு மக்களையும் வந்து ஒன்று சேர்த்துக்கும். சினிமா வந்து எல்லா தரப்பு மக்களையும், இதில் வந்து ஏழை பணக்காரன் கூலிக்காரன் அந்த மாதிரிலாம் பார்க்காது. ஏழை பணக்காரன் கூலிக்காரன் வசதி படைச்சவன் இருக்கப்பட்டவன் இல்லாதப்பட்டவன் அப்படிலாம் பார்க்காது. இது வந்து ஒரு பார்வை இருந்திருக்கு. சினிமா பார்வைங்கிறது அதுதான் பார்வை. அதாவது சினிமா வந்து என்றைக்கு வந்து ஒருத்தன் வந்து என்னைக்கு எப்போது ஒருத்தன் வந்து இது வந்து சினிமா அப்படின்னு பார்த்தான்னு சொன்னால் அவன் வந்து வாழ்க்கையில் வந்து எப்போதுமே வந்து மாற மாட்டான். நான் வந்து என்ன நினச்சிக்குவான்னு சொன்னால், நான் வந்து சினிமா பண்ணுறேன், நான் அப்படி வாழ போகிறேன், இப்படி வாழ போகிறேன்னு நினச்சேன்னு சொன்னால் சினிமாத்தனத்துக்கான வாழ்க்கை கிடையாது. அவன் சமூக வாழ்க்கைக்குள்ள வர முடியாது. அதனால தான் இந்த ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் நான் எப்போதுமே வந்து சினிமா பார்வையை வந்து ஒரே பார்வையை தான் பார்க்குறேன். இந்த சமூக மக்களை வந்து எப்படி நீங்கள் பிரதிபலிக்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க அந்த சமூக மக்களுக்கு, இந்த சமூக மக்களை வந்து எப்படி கொண்டு வர்றீங்க, இதெல்லாம் வந்து நான் வந்து ஒரே கண்ணோட்டத்தில் நான் பார்க்குறேன். என் மக்கள் வந்து இந்த சமூக மக்கள், ஏன் மக்கள் இல்லை, இந்த சமூக மக்கள் எப்படி நம்ம வளரணும், வாழணும், வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும், வாழ போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து நம்ம வந்து ஒரு ஒருங்கிணைப்பாக சொல்லணும். அது என்னோடய பார்வை. நான் இது வந்து இப்போ வந்து ஒரு ஆணித்தரமாக நான் இறங்கிறதுக்கு காரணம் வந்து என்னென்னு சொன்னால், எனக்கு வந்து இப்போ வந்து ஒரு ஒரு சமீப காலமாக வந்து நிறையா விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து சினிமாங்கிற ஒரு வேவுக்குள்ளே வந்து வேறு மாதிரி போயிருங்கிறீங்க மற்ற எனக்கு தெரியுது. நான் சினிமாக்குள்ளே இன்னும் வரலை, அது உண்மை. சினிமா நான் பண்ணலை, அதுவும் உண்மை. சினிமா பண்ணுனா இப்படி தான் என்னோடய படங்கள் இருக்கும், என்னோடய கதைகள் இருக்கும், நான் இப்படி தான் மூவ் பண்ணுவேன் அப்படிங்கிறத வந்து எனக்கு ஒரு பார்வை இருக்குது. அந்த பார்வையிலேருந்து நான் மாற மாட்டேன். நீங்கள் சொல்கிறதுக்காக வந்து நான் சினிமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நான் சினிமா பண்ண போகிறேன், நான் வந்து என் கதையை வந்து பிரம்மாண்டமாக பண்ணுறேன், நான் இல்லாததெல்லாம் சொல்கிறேன்ல, இல்லை இல்லை அது இல்லை, அது இல்லை சினிமா. நான் என் சமூகத்துக்கு என்ன சொல்ல வர்றேன், என்ன சமூகத்தை நான் எப்படி நான் பார்க்குறேன், என் சமூகம் எப்படி வாழணும், என் சமூகம் எப்படி இருக்கணும், இது வந்து எனக்கு முக்கியம். நான் இல்லை நான் இல்லை என்னை சார்ந்து வர்றவங்க அனைவருக்கும் இது முக்கியமாக இருக்கணும். ஏன்னா இந்த சமூக பார்வை வந்து இப்போதைக்கு உள்ள வந்து ஒரு இருபது வருஷம் இல்லை இருபத்தஞ்சி வருஷம் அப்படிங்கிற போது போது ஏன் மாறிக்கிட்டே வருது. எனக்கு வந்து அதை ஏற்றுக்க முடியலை. இந்த சமூக பார்வையை வந்து நீங்கள் எப்படி கொண்டு போகிறீங்க, நீங்கள் என்னென்னலாம சொல்ல வர்றீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படிங்க வந்து வேறு மாதிரியே போய்கிட்டு இருக்குது. இது வந்து எனக்கு ஏற்றுக்கவே முடியலை, நான் ஏற்றுக்கவும் மாட்டேன். நான் மட்டும் இல்லை, இந்த சமூகம் ஏற்றுக்காது, அதுதான் உண்மை. அதாவது எல்லாருமே இப்போ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னால், உண்மையில் நம்ம பண்ணுறது எல்லாமே தான். நான் நான் பண்ணலை, நீங்கள் பண்ணுறது நிலைமை தான். இந்த சமூகத்துக்குள்ள வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் திணிச்சுக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இப்படி தான் இருக்கணும், நீங்கள் இப்படி தான் வாழணும், அப்படி தான் வாழணும்னு சொல்லி நீங்கள் திணிக்கிறீங்க. அப்படி இல்லை, தமிழ் சமூகம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்குது. அந்த சமூகத்தை நீங்கள் மாற்ற மாற்ற நினச்சிங்கன்னா அது மாறுமாங்கிறத, மாறாதுன்னா என்னோடய கணிப்பு. மாறாது, மாற போகிறதில்லை, மாறவும் மாட்டாது. இந்த சமூகத்துக்கான ஒரு விஷயம் வந்து தமிழ் சமூகம். இதில் இந்த ஜாதியை நான் உள்ளே கொண்டு வரல. ஏன்னா சமூகங்கிறது வந்து ஒரு ஜாதியை சார்ந்ததில்லை, ஒரு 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 கோட்பாட்டுக்குள்ளே இருக்குது. அதாவது இந்த சமூகம், அதாவது நான் எதுக்கு இந்த சமூகம்னு சொல்கிறேன்னு சொன்னால், தமிழ் சமூகம், கர்நாடகம், கேரளா, ஆந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சமூகம்லாம் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இவ உங்களுக்கும் ஒவ்வொரு வந்து நடைமுறை வாழ்க்கை இருக்கும். இந்த வாழ்க்கையை வந்து அவங்கவுங்களும் ஒரு கோட்பாட்டில் வச்சுட்ருக்காங்க. ஆனால் ஏன் சமூகம், இந்த சமூகம் தமிழ் சமூகம் இப்படி தான் வாழணும்னு சொல்லி வாழ்க்கையை வளர்த்துக்கிட்டு இருக்கு. இந்த வாழ்க்கை தத்துவத்தை எங்கே மாற்றணும்னு நினச்சோம்னாலும் நம்ம அழிஞ்சு போகிறோம்னு அர்த்தம். அது உண்மை. ஏன்னா நான் கொஞ்சம் காலத்தில் தான், இப்போ தான் நான் சொன்னேன், கொஞ்சம் காலத்தில் நான் வந்து சில விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டேன். கொஞ்சம் காலத்தில் நான் பார்க்கும்போது இந்த சமூகத்தை எப்படி வளர்த்து எடுத்துக்கிட்டு வந்திருக்காங்க, இப்படியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்குது, நம்ம வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம், நகர்ந்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி நீங்கள் யாரும் மாற்ற நினைக்காதீங்க. இந்த சமூகத்துக்குள்ளே வாங்க. இந்த சமூகத்தில் எங்கெங்கெல்லாம் பிரிவுகள் இருக்கோ அந்த பிரிவை நம்ம எப்படி ஒன்று சேர்க்கணும், அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. அதுதான் நம்ம பார்க்கணும். இந்த சமூகத்துக்குள்ளே, தமிழ் சமூகத்துக்குள்ளே ஜாதியை நீங்கள் விட்டுறே நீங்கள் எங்கே ஏற்கே ஆகாதீங்க. ஜாதியை கொண்டு வராமல் இந்த சமூகம் எங்கெங்கெல்லாம் பிரியுது அப்படின்னு சொல்லி அப்படியே கொண்டு வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்களா சம் தமிழ் சமூகம் தமிழ் சமூகம் வந்து ரொம்ப அருமையான ஒரு நல்ல முன்னோடி, இந்த உலகத்துக்கே முன்னோடியாக வாழ்ந்துருக்கு, வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, இப்போவும் வாழுது. அதை நான் ரொம்ப பெருமையாக நான் நினைக்கிறேன். இந்த பொரு அந்த பெருமை வந்து நீ நீங்கள் மட்டும் இல்லை, நானும் நான் மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து இந்த பெருமையை வந்து நம்ம இந்த உலகத்துக்கே நம்ம வந்து பறைசாற்றணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அனைவருமே வந்து இந்த சினிமா துறையில் உள்ள அனைவருமே வந்து இந்த சமூகத்தை நம்ம எப்படி கொண்டு போகணும், வன்முறை இல்லாமல், அதுதான் ஒரு விஷயம். இந்த வன்முறை இல்லாமல் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுங்கள். இந்த சமுதாயத்தை எப்படி நம்ம வந்து வன்முறை இல்லாமல், ஏற்றத்தாழ்வு இல்லாமல், பொறுமையாக எப்படி இந்த சமூகத்துக்கு நம்ம சொல்லணும். நீ இப்படி இருந்தால் இது இப்படி போகும், நீ இப்படி இருந்தால் இப்படி போகும், இதெல்லாம் நீங்கள் வந்து தவிருங்க அப்படின்னு நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ வந்து இந்த தமிழ் சமூகம் வளரும். நமக்குள்ள வேற்றுமை வள உள்ளே வராது, வேற்றுமை இருக்காது, வேற்றுமை வளராது, வேற்றுமை எங்கேயுமே தலை தூக்காது. அதுதான் என்னோட ஆணித்தரமான நன் நம்பிக்கை. ஏன்னா நம்ம வந்து நேற்று இன்றைக்கும் நம்ம வந்து வளரலை, நேற்று இன்றைக்கி நம்ம வாழலை. ரெண்டாயிரம் இல்லை ஐயாயிரம் வருஷம்னு நம்ம வந்து ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தும் ரெண்டாயிரம் ஐயாயிரத்துக்கு மேலே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முன் தோண்டி கல் கல் தோண்டி முன் தோண்டா காலத்துலேயே நம்ம வந்து வளர்ந்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து ஒரு பாகுபாடு இல்லாமல் கொண்டு போகணுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த ஒரு சமூகத்தை நம்ம வாழ வைக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நம்ம எப்படி கொண்டு போகணும்னு சொன்னால் தமிழ் சமூகம் எப்படி போகணும்னு சொல்லிட்டு ஜாதிய ரீதியாகவோ மதத்து ரீதியாகவோ கொண்டு போகாமல் நீங்கள் எப்போ நீங்கள் வந்து ஒற்றுமையாக நீங்கள் வந்து இந்த கதையை கொண்டு போகிறீங்களோ அப்போ தான் தமிழ் சமூகம், தமிழ் சமுதாயம், தமிழ் அப்படிங்கிறத ஒரு வார்த்தை வந்து நீங்கள் கொண்டு போவோம். அதுதான் வளரும், அதுதான் வாழும், அதுதான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். இது என்னோட மனக்கண்ணோட்டம் இல்லை, உண்மையான ஒரு தகவல். இப்படி வாழ்ந்தால் நம்ம வாழலாம். இங்கே வந்து ஜாதிய ரீதியாகவோ மதத்து ரீதியாகவோ நீங்கள் ஜாதி ஜாதின்னு நம்ம திரும்ப திரும்ப கொண்டு வந்து இங்கே ஜாதி நிறையா வா வளர்ந்துருக்குது. இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நிறையா ஜாதிகளை பேசுகிறதுக்கு நம்ம நிறையா வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆளாளுக்கு ஒரு கதை சொல்கிறீங்க, நிறையா பேர் வந்து ஒவ்வொரு கதையாக சொல்கிறீங்க. அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம ஜாதிகளை கடந்து, அதாவது எப்படி சொல்கிறோன்னு சொன்னால், ஜாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஜாதியில் இப்படி பண்ணுறாங்க, ஒரு ஜாதியில் அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம். இதெல்லாம் ஜாதிகள் இல்லை, அதுதான் உண்மை. நம்ம வந்து மனசார வந்து மனசும் மனசும் ஒத்து போகணும். அந்த ஒரு விஷயத்துக்குள்ள வாங்க. நீ வெழ்ந்த உயர்ந்தவன் நான் ஜா தாழ்ந்தவன் நினைக்காதீங்க. இதை நினைக்காம எப்போ நீங்கள்லாம் கதைக்களத்தை உருவாக்குறீங்களோ அப்போத்தான் நீங்கள் தமிழ் தமிழ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். தமிழ் சமுதாயம், தமிழ் சார்ந்த ஒரு திரைப்படத்தை உருவாக்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை வரும். நம்பிக்கை என்னோடய நம்பிக்கை இல்லை, இந்த தமிழ் சமூகத்தின் நம்பிக்கையான நான் எதிர்பார்க்குறேன். இது யார் யார் எப்படி பேசினாலும் எனக்கு என்ன கவலை இல்லை. நான் இப்படி தான் பேசுவேன், இப்படி தான் நான் அடுத்த கட்ட நகர்வுக்கு நான் இப்படி தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மூணு நாலு வீடியோ நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்த மூணு நாலு வீடியோக்களோட விஷயமே வந்து இந்த சமூகத்தை மாற்றணும்னு சொன்னால் நம்ம வந்து கண்டிப்பாக ஜாதி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுட்டு நம்ம வந்து ஒற்றுமையாக நம்ம தமிழ் சமூகம் தமிழ் சமூகம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடுகளை வந்தால் மட்டும்தான் இது வளரும். நம்ம நம்மளை சுற்றி வந்து நிறையா விஷயங்கள் வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணி நடந்துக்கிட்டே இருக்குது. இது யாருக்குமே தெரியலை, நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம், அதனால் தெரியலை. இது நம்ம வந்து மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நம்ம தமிழ் சமூகம் சமூகம் வந்து ஒற்றுமையாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஆணித்தரமாக இந்த உலகத்துக்கு நம்ம வந்து சொல்லணும், பறைசாற்றணும். அதுதான் என்னோடய ஆசை. மேலே மேலே இன்னுமே இந்த மாதிரி சமூக இந்த சமூக பார்வையில் தான் நான் வந்து இனிமேல் வந்து வீடியோ போடலான்னு என்னோடய கண்ணோட்டத்தில் இருக்கிறேன். ஏன்னா நிறையா பேர் வந்து நிறையா விஷயங்கள் வந்து நான் அங்கே பண்ணேன், இதை பண்ணேன், அப்படி பண்ணேன்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எனக்கு உடன்பாடே இல்லை. நான் வந்து என்னோடய சமூக பார்வையில் மட்டும்தான் நான் போட்டுக்கிட்டுன்னு நான் வந்து ஆசைப்பட்றேன். இந்த சமூக பார்வைங்கிற மட்டும்தான் நான் வந்து நிறையா நான் பேசுகிறேன். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா திடீர்னு ஒரு விஷயத்தை சமூகத்தில் வரும்போது எனக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது. இந்த தடுமாற்றத்தை நான் தவிர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நிறையா விஷயங்கள் நான் வந்து கற்றுக்க வேண்டியிருக்கு. அந்த கற்றுக்கிட்டே நான் வந்து பேசுகிறேன், இன்னும் பேசுவேன், இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நிறையா பேசுவேன். அதனால் இந்த ஒரு கண்ணோட்டம் வந்து என்னோடய பார்வையில் என்னென்னு சொன்னால், நம்ம சமூகம் வந்து எப்படி வளரணும், எப்படி வாழணும், எப்படி எல்லாரையும் வந்து நம்ம மாற்றணும். இது வந்து நம்ம மட்டும் வாழணும்னு நான் சொல்ல வரல, இன்னும் நிறைய பேரையும் நம்ம வந்து மடை திருப்பணும். அதாவது யாரோ என்னென்ன பண்ணிக்கிட்டு போகிறாங்க, சில உலக வள உலக உலகத்துக்குள்ளே வரோமே, இந்த சமூகம் அந்த கண்ட்ரி இந்த கண்ட்ரி அங்கே அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்கன்னு சொல்கிறோம்னு வச்சா அதை மேலோட்டமாக சொல்கிறேன். இந்த கண்ட்ரி அந்த கண்ட்ரிலாம் பண்ணுறாங்க, நம்ம மட்டும் ஒன்றும் பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம்னு சொல்கிறோம். இந்த சமூகம் வந்து நம்ம வந்து எல்லாருக்குமே உலகத்துக்கே நம்ம வந்து வழிகாட்டினவங்க. அதனால் இந்த உலகத்தின் வழிகாட்டுதல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் வந்து நாமளும் அதே பாணியில், அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக ரெண்டாயிரத்தி மூவாயிரம் வருஷத்துக்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னால் எப்படி இந்த தமிழ் வாழ்ந்ததோ அந்த தமிழனோட வாழ்க்கையை வந்து திரும்பவும் நம்ம கொண்டு வரணும்னு சொன்னால் இப்படி தான் நம்ம வாழணும், இப்படி தான் வளரணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் நம்ம வந்து போவோம். இந்த போக்கு வந்து எல்லாருக்கும் மனசில் வரணும். நீங்கள் எப்போதுமே வந்து வன்முறையை கையில் எடுக்காதீங்க. வன்முறையை கையில் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி ஏ ஏற்றத்தாழ்வுகளை வந்து நீங்கள் கையில் எடுக்க வேண்டாம். எல்லாருமே சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவோம். ரொம்ப உடனே ஒன்றும் மாற முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் மாறணும், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுவோம், கொஞ்சம் கொஞ்சம் மாறுறதுக்கான வழியை நம்ம கண்டுபிடிப்போம். நன்றி, வணக்கம்.